தூக்கம் ஏன் நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக சொல்கிறோம், தூக்கத்தை ஒழுங்குபடுத்தணும் ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு மனுஷனோட ஆரோக்கியமே தூக்கத்துலேருந்து தான் ஆரம்பிக்குது. தூக்கம் அப்படின்றது எப்போ நம்மளுக்கு இயல்பாக நல்லா இருக்கோ, அதாவது முழு தூக்கமாக அமையுதோ, நம்ம அதுவரை கண்டிப்பாக ஆரோக்கியமாக இருந்திருப்போம். நீங்கள் வேணால் உங்களுடைய வாழ்க்கையில் பின்பக்கம் போய் பாருங்களேன். உங்களுக்கு எப்போல்லாம் தூக்கம் நல்லா இருந்ததோ அப்போல்லாம் அந்த பீரியடில் நீங்கள் கண்டிப்பாக ஆரோக்கியமாக இருந்திருப்பீங்க. தூக்கம் முறையாக இல்லாதப்போ நிறைய நோய்களில் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அப்போது தூக்கம் என்பது ரொம்ப ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயம். இன்னையோட தூக்கம்தான் நாளைக்கு நம்மளுடைய டைஜஷனையும், நாளைக்கு நம்ம செய்ய போகிற வேலையில் நம்மளுடைய கான்சன்ட்ரேஷனையும், ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம இயங்கக்கூடிய அந்த ஆற்றலையும் தூக்கம் தான் தருது. சரி, அப்போது எப்போ தூங்க போகணும் அப்படின்றது தான் இங்கே நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம். அதாவது ஏதோ ஒரு 9 மணி நேரம் தூங்கினா போதும் அப்படின்றது இப்போ நம்ம தெரிஞ்சு வச்சிருக்க ஒரு முறை. ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் இல்லை 9 மணி நேரம் தூங்கணும். அது எந்த நேரத்தில் தூங்கினாலும் பரவாயில்ல அப்படின்னு நம்ம புரிஞ்சு வச்சுருக்கோம். ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, இரவு 10 மணிக்குள்ளே தூங்க போகணும். உடலில் அதிகபட்ச வேலைகளை செய்கிறது வந்து லிவரும் கேல் பிளாடரும் தான். என்ன அதிகபட்ச வேலை செய்யுது அப்படின்னா, நம்ம சாப்பிட்ற உணவில் இருக்க அந்த ரசாயனங்கள். ஆப்வியஸாக ரசாயன உரம் போட்டு தான் நம்மளுக்கு உணவு வருது. அதெல்லாம் இந்த காலத்தில் தவிர்க்கவே முடியாது. இந்த ரசாயனங்கள் நம்ம சாப்பிட்டு தான் ஆகணும். ரசாயன உணவுகள், நீர் நம்மளுக்கே தெரியும், நீரில் அதிகபட்ச ரசாயனம் இருக்குது. நிறைய நல்ல குடிநீர் நம்மளுக்கு கிடையாது. அதில் இருக்க ரசாயனங்கள், அப்புறம் சென்னை மாதிரி மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் இருக்க பொல்யூஷன், காற்றில் இருக்க அந்த பொல்யூஷன், இந்த எல்லா நச்சுகளையும் இந்த எல்லா கெமிக்கல்ஸையும் டீடாக்ஸிஃபை பண்ணுறது வந்து லிவர் தான். இந்த லிவர் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வேலை செய்யுது. லிவர் வந்து இந்த வேலையை மட்டும் செய்யலை, நிறைய வேலைகள் செய்யுது. அதில் முக்கியமான வேலை வந்து இந்த ரசாயனங்களை டீடாக்ஸிஃபை பண்ணுறது. இது மட்டும் நடக்காமல் போச்சு அப்படின்னா நம்ம சீக்கிரமாகவே நோய்வாய்ப்பட்டு பெரிய பெரிய நோய்கள் வந்து நம்ம உயிரிழக்க வாய்ப்பு இருக்குது. அப்போது லிவர் அப்படின்ற அந்த உறுப்பு ஒரு நாளைக்கு அதிகபட்சம் வேலை செய்யுது. அப்போது இந்த அதிகபட்ச வேலை செய்கிற லிவரும் அதனுடைய துணை உறுப்பான கேல் பிளாடரும் கண்டிப்பாக ஒரு பீரியட் ஆஃப் டைமில் அது ரெஸ்ட் எடுக்கணும். அப்படி ரெஸ்ட் எடுக்கும் போது தான் அது தன்னைத்தானே ரீசார்ஜ் செஞ்சுக்கும். இந்த காலகட்டம் எப்போ அப்படின்னா, இரவு 11 மணிலேருந்து விடிகாலை 3 மணி வரைக்கும். இந்த 4 மணி நேரம் 2 hours each, அதாவது முதல் 2 மணி நேரம் வந்து லிவரும் அடுத்த 2 மணி நேரம் பித்தப்பையும் தன்னைத்தானே ரீசார்ஜ் செஞ்சுக்குது. இந்த நேரத்தில் நம்ம முழு தூக்கத்தில் இருக்கணும். அதாவது பாதி தூக்கத்தில் இல்லாமல் நம்ம நல்ல ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும்போது தான் இந்த வேலை நடக்கும்.
நம்ம பொதுவாக தூங்கின உடனே, படுத்த உடனே தூக்கத்துக்கு போகிற பழக்கம் நம்மளுக்கு கிடையாது. நிறைய எண்ணங்கள் வரும், நிறைய மொபைல், நிறைய விஷயங்கள் பார்ப்போம். இந்த மாதிரி இருக்கிறதுனால நம்ம ஒரு 1.5 hours இல்லை ஒரு 1 hour before 11 o'clock நம்ம தூக்கத்துக்கு போகும்போது கண்டிப்பாக நம்ம 11 o'clock deep ஸ்லீப்பில் இருப்போம். 11 to 3 நம்ம டீப் ஸ்லீப்பில் இருந்தாலே போதும், நம்ம உடம்புல இந்த லிவரும் கேல் பிளாடரும் சரியாக ரீசார்ஜ் ஆகி அடுத்த நாளுக்கு அது முறையாக தயாராகிடும். இந்த வேலை தடைப்பட்டது அப்படின்னா லிவரால் தொடர்ந்து இந்த நச்சுக்களை நீக்கிற வேலையை செய்ய முடியாது. இந்த வேலை தடைப்படும் போது தான் முதல் கட்டத்தில் இந்த கேல் பிளாடரில் ஸ்டோன் அப்படின்ற இந்த பிரச்சனை ஆரம்பிக்கும். கேல் பிளாடர் ஸ்டோன் வரும். கேல் பிளாடர் அப்புறம் பாதிக்கப்பட்டு அதனுடைய எதிரொலியாக லிவரில் வந்து இந்த கொழுப்பு சேர்றது, ஃபேட்டி லிவர் சொல்லுவாங்க, இது மாதிரியான பிரச்சனைகள், தொடர்ந்து கல்லீரல் தொடர்பான நிறைய பிரச்சனைகள் வரும். அப்போது லிவரும் கேல் பிளாடரும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நம்மளுடைய தூக்கம் வந்து 11 to 3 deep ஸ்லீப்பில் நம்ம ஆழ்ந்து தூங்கியிருக்கணும். இரண்டாவது விஷயம் வந்து நம்ம தூங்கும் போது தான் தமிழில் ஒரு வார்த்தை இருக்குது, வளர் சிதை அப்படின்றது. இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லி பாருங்களேன், வளர் சிதை ரெண்டுமே ஒரே நேரத்துலேயே நடக்குது. இது எப்போ நடக்கும் அப்படின்னா இந்த 11 to 1 இந்த டைமில் நம்ம உடம்புல இருக்க இந்த ஏற்கனவே இறந்து போன இந்த உயிரணுக்கள், நம்ம உடம்புல இருக்க இந்த டாக்ஸின்ஸ், இதெல்லாம் 11 to 1 வெளியேற்றப்படும். இந்த 1 to 3 இந்த டைமில் வந்து புது அணுக்கள் வந்து உருவாகும், உடல் வந்து உருவாக்கும். நம்ம முன்னிரவு 9:30 இல்லை 9:45 தூங்க போகும்போது இந்த 11 to 3 நடக்க வேண்டிய அந்த வளர்ச்சிதை முறையாக நடந்து நம்ம உடம்புல சிதை, அதாவது வெளியேற்ற வேண்டிய இந்த கழிவுகளும் இந்த அழிந்து போன உயிரணுக்களும் உடலை விட்டு முறையாக நீங்கிடும். புதுசாக உருவாக வேண்டிய இந்த உயிரணுக்களும் இந்த உறுப்புகளும் சரியாக உருவாகிடும். அதனால் தூங்குறதுலேருந்து தான் நம்மளுடைய ஆரோக்கியம் உண்மையாகவே ஆரம்பிக்குது.